பல முக்கியமான ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பின்னாடி நிற்கிறாங்க, இவர் பக்கம் நிற்கல. ராமதாஸ் இதை யாருக்காக செய்கிறார், எதற்காக செய்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. நிச்சயமா கட்சிக்கான வளர்ச்சி தான். ஆனால் கட்சி தன்னோட கையை விட்டு மீறி போகுது அப்படின்றது வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுது. அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த சண்டை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிருக்கணும். அதை தாண்டி அட்லீஸ்ட் அந்த தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளேயாவது முடிஞ்சிருக்கணும். ஆனால் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சண்டையை பற்றின பேச்சுகள் இருந்துகிட்டே இருக்கு.
இப்போ எடப்பாடி போற இடத்துக்கு தான் கூட்டம் குவியுது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பலவீனம் அப்படின்னு சொல்ல முடியும்?
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு கூட்டின கூட்டம் அளவுக்கு எடப்பாடிக்கு கூட்டம் இருக்கா? விஜயும் இன்னும் மாநாட்டை முடிச்சுட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ செப்டம்பர்ல இருந்து கிளம்ப போறாரு.
பிரேமலதா விஜயகாந்த் போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதோ அடுத்த மரங்களுக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு சீமான் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
அவர் தனி ரூட்ல போயிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் மக்களுக்கு மாநாடு வச்சா அவர் தனியா வந்து நடிகர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு கட்சி பாமக.
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் பின்னாடி போவான்னு நினைக்கிறீங்க?
ராமதாஸ்ன்றது ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஒரு ஸ்ட்ரக்சர். ராமதாஸ் அவர்களை குலசாமின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கான தொண்டர்கள்லாம் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. பாமகவோட பெயரையும் கொடியும் வந்து அன்புமணியோட அந்த நூறு நாள் நடைப்பயணத்துக்கு பயன்படுத்தக்கூடாத ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு நல்லதே கிடையாது. ஆனால் அப்படி இருக்கிறப்ப அவரே அந்த மாதிரி விஷயங்கள் பண்றது அந்த கட்சியோட பேஸ் ஸ்ட்ரக்சரே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காண செய்யும்.
இன்னைக்கு வந்து அவரோட லாஸ்ட் டே நினைக்கிறேன் ராஜ்யசபால எம்பி.
ஆமாம்,
அதுக்குமே வழக்கம் போல அவர் ஆப்சன்ட் தான். வக்பு வாரிய சட்ட திருத்த அந்த சட்ட மசோதா தாக்கல் செய்யும் போது கூட அன்புமணி பார்லிமெண்ட்ல இல்ல.
இல்லை பல இடங்கள்ல அன்புமணி போனால் வட தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல பிரச்சனை வரும், கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஒரு சிக்னல் கொடுக்குறாரு.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss இடையான பிரச்சனை நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டே வருதுங்க. இதை பார்க்கும்போது முடிவுக்கு வருகிறதா பாமக-வின் அரசியல் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. இது குறித்து தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். வணக்கம் ஆர்வி.
வணக்கம் நவீன்.
அப்பா மகனுக்கான இந்த மோதலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது கட்சிக்கு ஒரு ஆபத்தான நிலையை உருவாக்குதா?
நீங்கள் கேட்டது சரிதான் நவீன். பாமகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பூசல் நடந்துகிட்டே இருக்கு. ஜூலை இருபத்தி ஐந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயணத்தை வந்து அன்புமணி அவர்கள் தொடங்குறதா இருந்துச்சு. அதுக்கான ஒரு லட்சணம் எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க அன்புமணியோட சார்பில். அன்புமணியோட சார்பில் அப்படின்றத தாண்டி விட பாமகவின் சார்பில். ஏன் அப்படின்னா ஆஸ் பர் எலெக்ஷன் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து அன்புமணி கையில தான் இருக்கு. நிறுவனான ராமதாஸ் அவர் அவரே வந்து தலைவர்னு அறிவிச்சுக்கிட்டாலுமே கட்சி அன்புமணி அவர்கள் கையில தான் இருக்கு. இப்போதைக்கு ஆஸ் பர் டாக்குமெண்ட்ஸ் பார்த்தோம்னா ராமதாஸ் அவர்கள் பண்ணுறது தான் தன்னிச்சையாக நடந்துக்கிறது. அன்புமணி கையில் கட்சி வந்து சாலிடாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு டிஜிபி ஆஃபீஸில் வந்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. பாமகவோட பெயரையும் கொடியும் வந்து அன்புமணியோட அந்த நூறு நாள் நடைப்பயணத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே தமிழக அரசியல் களத்தில் கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் கட்சியை வளர்த்துருந்தாங்க. அன்புமணியோட பங்கை விட ராமதாஸ் அவர்களோட பங்குன்னு ரொம்ப பெரிய பங்கு தான். ஆனால் இருந்தாலும் சமீப காலத்தில் பாமகவோட ஃபேஸ் வேல்யூவாக இருக்கிறது அன்புமணி மட்டும்தான். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணியை வந்து பெயரையும் கொடியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரால் அந்த கேஸ் போட முடியுமே தவிர்த்து அந்த கேஸ் பாசிபிளாக அவருக்கு வெற்றி வருமா அப்படின்றது டவுட்டு தான். அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த சண்டை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிருக்கணும். அதை தாண்டி அட்லீஸ்ட் அந்த தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளேயாவது முடிஞ்சிருக்கணும். ஆனால் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சண்டையை பற்றின பேச்சுகள் இருந்துகிட்டே இருக்குது. இது யாரை போய் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்கள், ஐ மீன் அந்த அந்த கட்சியோட தொண்டர்கள், அவங்க தான் ஒரு வெகுவாக பாதிக்குது.
தொண்டர்கள்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு தமிழகத்தில் இருக்க வன்னியர்களோட ஓட்டு அதிகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கட்சியை கிளைம் பண்ணிக்குது. இருந்தாலும் எல்லா கட்சியிலுமே பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி சார்ந்த விஷயங்களோட சேர்ந்து அன்புமணி அவர்கள் கொண்டு போகிறதா அப்படின்னு சொல்றாரு. ரீசெண்டாக அதுக்காக ஜூலை இருபதாம் தேதி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அப்போ பேசுகிறப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இருபத்தெட்டு எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த மக்களுக்கான பிரச்சனை அப்படின்னா யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷன் பற்றி யாருமே பேச மாட்டாங்க. இவங்களுக்கு ஓட்டு மட்டும் தான் வேணுமே தவிர்த்து நம்மளோட வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அன்புமணி வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அதன் தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடைப்பயணம் அப்படின்ற விஷயங்கள். இந்த நடைப்பயணம் குறிப்பாக எது எதுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி, வன்முறை இல்லா வாழ்வு, வேலை, விவசாயம் மற்றும் உணவு, வளர்ச்சி, கல்வி உள்ளிட்ட பத்து வகையான அடிப்படை உரிமைகளை மீட்டெடுத்து தமிழக மக்களுக்கு வழங்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் அப்படின்ற விஷயத்த அன்புமணி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பயணத்தை வந்து தொடங்குறதா சொல்லியிருக்காரு.
பட் அப்படி அந்த மாதிரி பயணம் போறது அப்படின்றது வந்து கட்சிக்கு நல்ல விஷயம். எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு வருது. இந்த நிலையில பாமக தன்னோட செல்வாக்கை நிரூபிக்கணும் இல்லையா? இது வந்து எல்லா கட்சியும் பண்றது தானே. இப்போ நம்ம எடப்பாடி கூட ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு,
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்,
ஆஹ் ஓன்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு போயிட்டு இருக்கு.
ஓரணியில் தமிழ்நாடு.
ஸோ அந்த மாதிரி anbumani போறது அப்படின்றது வந்து அந்த கட்சிக்கான வளர்ச்சியை தானே பார்க்க முடியும்.
நிச்சயமா கட்சிக்கான வளர்ச்சி தான். ஆனால் கட்சி தன்னோட கையை விட்டு மீறி போகுது அப்படின்றது வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து அந்த முழுநிலவு மாநாட்டுக்கு அப்புறமா அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங் வைக்கிறது யாரும் வரவே இல்லை. யாரும் வரவே இல்லைன்னா ஒரு இருபத்தி ஆறு பேர் மட்டும் தான் வந்தாங்க. பெரிய அளவில் யாருமே வரல. ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களை அவங்க பிரித்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அது அவருக்கு வந்து மிக மிகப்பெரிய ஒரு செட்பேக்காக பார்க்கப்பட்டுச்சு. அதன் பிறகு நடந்த எல்லா விஷயங்களையும் குறிப்பாக பல முக்கியமான ஆளுங்க ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பின்னாடி நிற்கிறாங்க, இவர் பக்கம் நிற்கல. ஒரு மூணு எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ மூணு பேரை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருந்தார் மனுஷன். பொருளாளர்லேருந்து பல பேரை வந்து கட்சியை விட்டு நீக்கி ஆளுங்களை மாற்றி போட்டு பல விஷயங்கள் பண்ணியிருந்தார். குறிப்பாக பாலு உட்பட எல்லாருமே அந்த மாதிரி மாற்றிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த நடைப்பயணம்ன்றது அன்புமணிக்கு சாதகமானது, பாமகவுக்கு சாதகமானது தான். இவங்க சண்டை போடலாம், அது பாசிட்டிவான ஒரு அவுட்கம்மாக தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அன்புமணிக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பலவீனம் ஆகிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க பேசுறதுல பல விஷயங்கள் வந்து சர்ச்சையாகிட்டே தான் இருக்குது.
இல்லையே, இப்போ எடப்பாடி போற இடத்துக்கு தான் கூட்டம் குவியுது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பலவீனம் அப்படின்னு சொல்ல முடியும்?
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு கூட்டின கூட்டம் அளவுக்கு எடப்பாடிக்கு கூட்டம் இருக்கா?
அப்படி கிடையாது. நம்ம ஜெயலலிதா எடப்பாடியை கம்பேர் பண்ணானா, பட் இப்போ போகும்போது அந்த மக்களோட எழுச்சி நம்மளால பார்க்க முடியுது. அவர் போற இடத்துல க்ரௌடு இருக்கு, ஆர்ப்பரிக்கிறாங்க,
மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, கூட்டம் இருந்தாலுமே
பாய் பாய் ஸ்டாலின்லாம் சொல்றாரு, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க மக்கள்.
அதிமுக தொண்டர்கள்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடுது அப்படின்னா கட்டுக்கடங்காத கூட்டம், பெரிய டிராஃபிக் ஜாம் ஆச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எடப்பாடி நியூஸ் நம்ம பார்க்கவே இல்லை. அண்ணாமலையும் தான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி எண்மண் எண் மக்கள்னு ஒரு யாத்திரை போயிருந்தார். இதுக்கு முன்னாடி பல பேர் போயிருக்காங்க, இன்னும் பல பேர் போக போகிறாங்க. விஜயும் இன்னும் மாநாட்டை முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ செப்டம்பர்ல இருந்து கிளம்ப போறாரு.
பிரேமலதா விஜயகாந்த் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதோ அடுத்த மரங்களுக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு சீமான் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
அவர் தனி ரூட்ல போயிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் மக்களுக்கு மாநாடு வச்சா அவர் தனியா வந்து போயிட்டு இருக்காரு.
ஆமாம், எங்கடா கேட்குறீங்களாடா பேர பசங்களான்ற அளவுக்கு மனுஷன் வந்து ரொம்ப உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருந்தார். கத்தி கத்தி பேச மாட்டோம் ப்ரோ அப்படின்னு ஒருத்தர் சொன்ன உடனே மனுஷன் வெறுப்பாயிட்டார் போல. மரம் கூட பேசுகிற மாடு கூட பேசுகிறேன்னு போயிட்டாரு. சரி ஓகே, அது வேற டாபிக். அப்படி இருக்கிறப்ப இவர் ராமதாஸ் அவர்கள் இந்த விஷயங்களுக்கு முட்டுக்கட்டை போடலைன்னா அது பாமகவுக்கு ஒரு மைலேஜாக தான் பார்க்கப்படும். குறிப்பாக ராமதாஸ் அவர்களே அன்புமணி மீது முதல்ல வச்ச ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்ச விமர்சனம்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சுற்றுப்பயணமே போகல, கட்சி கட்சிக்கு இறங்கி வேலையே பார்க்கல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டாக வச்சிருந்தார். அப்போ இவர் போகிறப்ப இவர் வந்து இந்த மாதிரி முட்டுக்கட்டை போடுறதுன்றது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான். ராமதாஸ் இதை யாருக்காக செய்கிறார், எதற்காக செய்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை அன்புமணி அவர் மட்டும் தான் முன்னேற்றிக்கிற கட்சிக்காக வந்து அன்புமணி உழைக்கலன்ற குற்றச்சாட்டை ராமதாஸ் வைக்கிறாரு. கட்சிக்கான ஒரு விஷயத்தை தான் இவர் கொண்டு போறாரு. ஏறக்குறைய நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா அந்த ஒரு விஷயம் நடக்குது. அப்படி இருக்கிறப்ப இதை ஏன் ராமதாஸ் தடுக்கிறார், யாருக்காக தடுக்கிறார், யார் சொல்லி தடுக்கிறாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடுக்கடுக்காக போயிட்டே இருக்கு.
இல்ல, அப்படி வந்து பார்க்க முடியாது. ஏன்னா ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முதிர்ச்சியான தலைவர். அவர் பார்க்காத விஷயங்கள் கிடையாது.
ஒரு மூத்த தலைவர், சமூக நீதி தலைவர், ஆ
நிறைய அரசியல் வியூகளை பார்த்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கும் போது அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் தானே?
அர்த்தம் இருக்கும். அதை அதை தான் சொல்கிறேன். அது யாருக்கானது, எதற்கானது, யாருக்கு ஃபேவராக அது பண்ணுறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வச்ச இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவோட வந்து கூட்டணி போகிறதுக்காக அன்புமணி வந்து கெஞ்சினார், இல்லைன்னா எனக்கு கொல்லி வைக்கணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். அதை தாண்டி இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி நிறுவனம் ஒன்றுத்துக்கு அளித்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக வந்து சொல்லி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். சரி ஓகே, பாஜகவோட கூட்டணி தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால், இப்போ பாஜக அதிமுகவும் ஒரே கூட்டணியில் இருக்குது. இப்போ பாமக அந்த கூட்டணியில் போச்சுன்னா ஒரே கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும்.
இல்ல, எனக்கு அது ஒரு பிரச்சனையா தெரியல. ஏன்னா வந்து அதுதான் பிரச்சனை அப்படின்னா, ஏன்னா dmk கூட்டணி இப்போ ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ்டு. அவங்க பாமக அங்க போனாலும் அவங்களுக்கு இடம் கிடையாது
இல்லை, ஆக்சுவலி dmk கூட்டணியிலுமே ஒரு சில விரிசல்கள்லாம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
இருக்கு. அப்படி ஒருவேளை பாமக உள்ள போச்சுன்னா விசிகா வெளில வந்துரும் அப்படின்ற ஒரு கன்சர்னும் இருக்கு. ஸோ அது அந்த ரிஸ்க் ஸ்டாலின் எடுப்பாரா அப்படின்றத அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு ஒரே ஆப்ஷன் வந்து admk பிஜேபி கூட்டணி தான். அப்படி இருக்கும்போது
ஒரே ஆப்ஷன் நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து எப்போ என்ன முடிவு எடுப்பார்னு யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்.
எப்படி வந்து
அப்படி இருக்கிறப்ப ஒருவேளை விஜயோட கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா
நடிகர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு கட்சி பாமக. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் பின்னாடி போவான்னு நினைக்கிறீங்களா?
நடிகர் பின்னாடி போவாங்கன்னு நான் சொல்ல முடியாது. இப்போ விஜயை தலைவராக ஏற்றுக்கிட்டு பாமக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்காரணத்திலையும் யாரும் சொல்லவே முடியாது. ஒருவேளை விஜய் பாமக மக்கள் நலன் கூட்டணி மாதிரி விஜய் பாமக நாம் தமிழர் உட்பட இந்த இந்த கட்சி தேர்தலுக்கான கூட்டணியாக மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புன்றது இருக்கலாம்.
தேர்தலுக்கான கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு. ஓகே,
இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து ஒத்து போகிற மாதிரி விஷயங்கள். இப்போ அஞ்சலி அம்மாள் உட்பட பல பேரை வந்து விஜய் அவர்கள் வச்சு பேசுகிறதும், ப விக்கிரவாண்டி மாதிரியான ஒரு இடங்கள்ல, விக்கிரவாண்டி மாதிரியான இடங்கள் வந்து வன்னியர் பெல்ட்டுமே ஜாஸ்தி, பட்டியலின மக்களோட பெல்ட்டுமே ஜாஸ்தி. அந்த மாதிரி இடத்துல வந்து அவர் இம்பார்ட்டன்ஸாக வந்து மாநாடு போகிறதும், ஏற்கனவே நடிகரை எதிர்த்தா எந்த மாதிரியான ஒரு பின்விளைகள் அந்த கட்சி சந்திக்கும் அப்படின்றத ராமதாஸ் அவர்களும் பாமக அவர்களும் உணர்ந்திருக்கும். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் இப்படி தான் வந்து சம்மந்தமே இல்லாமல் எதிர்த்து அது ஆடட் அட்வான்டேஜாக admk dmk க்கு தான் போச்சு. அப்போ அதே மாதிரியான
அவரோட கோட்டையிலே நின்று விஜயகாந்த் ஜெயிச்சிருந்தார்ல.
ஆமாம், அப்போது அந்த மாதிரியான ஒரு தவறை மீண்டும் மீண்டும் பாமக செய்யாது, அந்த ஒரு அரசியல் படிப்பினைன்றதை பாமகவுக்கு வந்திருக்குன்றதை நான் நம்புகிறோம். அப்படி இருக்கிறப்ப ராமதாஸ் இதை யாருக்காக செய்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து அவர் வீட்டில் வந்து ஒட்டு கேட்கும் கருவி இருந்ததாக வந்து ஒரு செய்தி வந்துருந்துச்சு. அதில் ஒரு சிம் கார்டு இருந்துச்சு, அது யாரோட சிம் கார்டுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யார் அவரை ஒட்டு கேட்டான்ற ஒரு கேள்வி இருக்குது. இது anbumani தான் பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரை ஃபுல்லாகவே வந்து ப்ளேம் பண்ணி ஒரு டார்க் ஷேடில் அவர் கொண்டு போகிறது நியாயமாக இருக்குமான்னு தெரியல. ஏன் அப்படின்னா கட்சியின் முக்கியமான பல தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ anbumani பக்கம் தான் இருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா மேபி அவரோட நிர்வாகத்திறனாக இருக்கலாம், இல்லை ஒரு சில விஷயங்களாக இருக்கலாம்.
இல்ல அடுத்து அவர் தான் வரப்போறாரு அப்படின்றதுனால அவங்க பின்னாடி இருக்காரு.
ஆனால் ஆ மேபி அதுவும் இருக்கலாம். ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான லீடர் இவருக்கு வயசாயிருச்சுன்ற மாதிரி விஷயங்களும் மேபி இருக்கலாம். ஆனால் கட்சி anbumani கையில் கண்ட்ரோல்டாக இருக்குது, அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பை லா படியுமே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் கைட்லைன்ஸ் படியுமே, எலக்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனோட கைட்லைன்ஸ் படியுமே வந்து பார்த்திங்கன்னா கட்சி வந்து anbumani கையில் தான் இருக்குது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இவர் தேவையில்லாமல் கட்சியை இவரே உடைக்கிற விதமான பல விஷயங்கள் பண்ணுறது, ராமதாஸ் அவர்கள் பண்ணுறது, அவர் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்ச ஒரு மிகப்பெரிய பொம்மையை அவரே திருப்பி ஆற்றுல போடுற கதை தான். இவ்வளோ நாளாக பார்த்து பார்த்து நாற்பது வருஷமாக கட்சியை வளர்த்துட்டு இவர் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் ரியாக்ட் பண்ணாமல் விட்டு இப்போ நூறு நாளாக இப்போ எல்லாருமே தான் போகிறாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் போயிட்டே இருக்காரு, எவ்வளோ பேருக்கு அதை பற்றின நியூஸ் தெரியும்? ஓரடியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கேம்பெயின் ஒன்று வச்சு வச்சிருக்காரு. அந்தந்த பகுதி மக்கள் தான் பேசுறாங்க. அது பெரிய இஷ்யூ எடுத்து யாரும் பேசுறது கிடையாது. ஏன்னா இப்போ வந்து அரசியலை தாண்டி பல மக்களுக்கு அத்தியாவசியமான பிரச்சனைகளே எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இது ஒன் ஆஃப் the கேம்பெயினாக தான் போயிருக்கும். இப்போ இவர் வந்து இது ஃபியூயல் பண்ணுற மாதிரி என்னன்னா சம்மந்தமே இல்லாத பிரச்சனைகள் கொண்டு வர இது வந்து அந்த தொண்டர்கள் மத்தியிலே வந்து ராமதாஸ் மீதான ஒரு சின்ன ஒரு வெறுப்போ ஒரு அதிருப்தியோ ஏற்படுத்திடும்.
அதிருப்தி ஏற்படும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கு நல்லதே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமதாஸ்ன்றது ஒரு ஃபேஸ் வேல்யூ, ஒரு ஸ்ட்ரக்சர். ராமதாஸ் அவர்களை குலசாமின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கான தொண்டர்கள்லாம் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கிறப்ப அவரே அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது அந்த கட்சியோட பேஸ் ஸ்ட்ரக்சரே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காண செய்யும். அந்த நிலையான தொண்டர்கள் கட்சியில் இருப்பாங்களா, இல்லை வேறு கட்சிக்கு போயிடுவாங்களா, இல்லை அரசியல் விட்டே போயிடுவாங்களா? ஏன்னா பல இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வைகோவோட தொண்டர்களோ சீமானோட தொண்டர்களோ பல முக்கியமான இப்போ சரத்குமாரோட கட்சியெல்லாம் விட்டு போகிறப்போ நான் அவர் ஆரம்பிக்கிறப்போலேருந்து அவர் கூட இருந்தேன், அவர் இப்படி கட்சியை கலைச்சிட்டு போவார் நான் பார்க்கவே இல்லை, நம்பவே இல்லை. மதிமுகவும் ஏறக்குறைய திமுகக்குள்ள ஐக்கியமான கதையாக தான் வந்து இருக்குது. பல இடங்கள்ல அவங்க சொல்ல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மதிமுகலேருந்து சில பேர் போய் திமுகவில் சேர்ந்துட்டாங்க. எதுக்கு நான் தனியாக இன்னொரு கட்சியில் இருக்கணும்னு அதை ஃபாலோ பண்ணுறது டேரெக்டாக அங்கே தான் ஃபாலோ பண்ணுறாங்க, டேரெக்டாக நான் அங்கேயே போய் சேர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம். அப்போது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஒரு கட்சி இருந்து நான் சம்மந்தமே இல்லை இவருக்கு ஏன் சொல்லணும், டேரெக்டாக நான் அவருக்கே கொடுத்துட்டு போயிடுவேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
அப்போது ராமதாஸோட இந்த செயல்பாடுகள் எல்லாமே பாமகவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது
இல்ல, கட்சியை வளர்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ராமதாஸ் வச்சிருந்தார், அன்புமணி மீது வச்சிருந்தாரு.
அன்புமணி மீது.
இன்னைக்கு வந்து அவரோட லாஸ்ட் டே நினைக்கிறேன் ராஜ்யசபால எம்பி, அதுக்குமே வழக்கம் போல அவர் ஆப்சன்ட் தான்.
ஆமாம்,
இல்ல அது அந்த ஏன்னா வக்பு வாரிய சட்ட திருத்த அந்த சட்ட மசோதா தாக்கல் செய்யும் போது கூட அன்புமணி பார்லிமெண்ட்ல இல்ல.
ஓகே, மேபி
இந்த மாதிரியான சில விஷயங்கள் பாமகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துறதுனால ராமதாஸ் இந்த முடிவு எடுத்திருக்கலாமோ?
அன்புமணி ஒரு பெஸ்ட் பார்லிமெண்ட்ரினா வந்து செயல்பட்டவர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அவர் நின்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் லோக்சபா எம்பியாவே இருக்கார் தர்மபுரியில். அது ஒரு சில விஷயம் மூலமாக ஜெயிச்சாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க, விஜயகாந்த் கூட பல பேர் அந்த கூட்டணியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தேர்தலில் அன்புமணி தோற்கடிக்கப்படுகிறார். அந்த தோல்வியை அன்புமணியால் தாங்கிக்கவே முடியல. ஓப்பனாக ஒரு இதில் வந்து ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் அழுதுருந்தார், மேடையிலே வந்து அழுதுருந்தார். நான் இப்படியா போகணும்னு ஆசைப்பட்டேன், என்னை நீங்கள் இப்படி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஒரு கனத்த இருதயத்தோடு அழுதுருந்தார்னு வச்சுக்கோங்களேன். அது அதன் பிறகு அன்புமணியோட செயல்பாடுகள் நாடாளுமன்றத்திலேயோ இப்போ சட்டமன்றத்தை சார்ந்தோ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே கிடையாது.
நிறைய நாள் ஆப்சன்ட் ஆன எம்பி வந்து அன்புமணி தான் நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னே ஆ ஆமாம், அதிகமான ஆப்சண்டான எம்பியாக வந்து அவராக தான் இருக்கார். அவர் அவர் மட்டும்தான் கிடையாது, எக்கச்சக்க எம்பிஸ் இருக்காங்க. ராஜ்யசபாவுக்கு போகிற முக்கால்வாசி பேர் அந்த பக்கம் போகிறதே கிடையாது. குறிப்பாக இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் அமிதாப் பச்சன் உட்பட பல பேர், சச்சின் டெண்டுல்கர், அமிதாப் பச்சன் பல பேர் மேலே வச்சிருக்காங்க.
இளையராஜா
பல பேர் மேலே இருக்கா ஆப்வியஸ்லி. அதனால் அன்புமணியை மட்டும் நம்ம டார்கெட் பண்ணி சொல்கிறேன்.
இல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த ஃபீல்ட்ல இருந்து வந்தவங்க கிடையாதுல்ல. பட் அன்புமணி வந்து ஒரு கட்சி சார்பா போறாரு அப்படின்னும் போது மக்களுடைய பிரச்சனையை அங்க எடுத்து பேசணும்ல. நீங்க எல்லா நாளும் ஆப்சென்ட் ஆயிருந்தா மக்களுடைய பிரச்சனை யார் பேச முடியுங்க?
நிச்சயமா. ஆனால் அவர் மக்களோட பிரச்சனையே பேசவே இல்லை, வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தார்.
இல்ல, நான் அப்படி சொல்லல.
இல்லை
முக்கியமான நாட்கள் இல்ல வந்து ரொம்ப அவரோட பதிவேட்டில்
இல்லை வக்பு திரு நீங்கள் சொன்ன மாதிரி வக்பு திருத்த சட்டம் மாதிரியான விஷயங்களுக்கு அவர் போய் வந்து ஆப்போசிட்டில் வாக்கு போட்டிருக்கணும். ஆனால் அவர் அதை போடலை. அது ஒரு தவறான விஷயம் தான். அது மேபி அவர் யாருக்காக செஞ்சார், எந்த ஒரு நெருக்கடியில் இருந்தாரா, இல்லை உண்மையாகவே போக முடியாத சூழ்நிலையான்றதை அது அவர் தான் விளக்கணும்.
இதெல்லாம் ஒரு செட்பேக்கா ராமதாஸ் பாக்குறாரா?
இதெல்லாம் செட்பேக்காக ராமதாஸ் பாப்பாரான்னு கேட்டால் இது பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸான ஒரு விஷயம். இப்போ எதிர்கட்சி ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறாங்க, அன்புமணிக்கு எதிரான விஷயங்களை எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஆனால் அன்புமணி தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்திக்கிட்டே தான் இருக்கார். தொடர்ச்சியான விஷயங்கள் வந்து சமூக நீதி சார்ந்தும் அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு சார்ந்தும் தொடர்ச்சியாக அவர் பேசிட்டே தான் இருக்கார். ஆனால் இது மட்டுமே அது ஒரு காரணமானு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனால் கடைசி நாளான இன்னைக்காவது வந்து அவர் போயிட்டு தேங்க்யூன்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுவுமே அவர் பண்ணலன்றது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்றாரு அந்த அவையோட ச சபாநாயகர். அப்போ இல்லை ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த ஆப்சென்ட் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகோ மாதிரியான ஒரு மூத்த உறுப்பினர் அங்கேருந்து ரிட்டையர் ஆகிறாரு, திருச்சி சிவா மாதிரியான அங்கேருந்து வராங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு இடத்துல இவர் இருந்திருக்கணும். ஒரு தமிழ்நாடோட முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து டைமிங் அதிகமாக கொடுக்குறாங்க. எம்எம் அப்துல்லா மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு இதுவுமே திண்டுக்கல்ல இருக்க ஒரு இடத்துக்கு ஒரு கோயிலுக்கு ரயில் வசதி வேணுன்ற விஷயங்கள் எம்எம் அப்துல்லா கேட்டு கடைசி நாள் மக்கள் பிரச்சனை பே பேசிட்டு வெளில வராங்க.
அந்த கடைசி நாள்ல கூட மக்களோட பிரச்சனையை பேசுறாங்க.
வைகோ வந்து இவ்வளோ நாள் இது இருந்த ஈழ மக்களுக்காக இன்னுமே வாழ நான் சொல்லட்டுவேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசுறாரு. அப்போ அப்படி ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நீ இதை பேசியிருக்கலாம்ல. இப்போ இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடோ இல்லை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்க இந்தியாவில் வந்து பேக்காகி நிற்கிற அந்த பேக்வர்ட் கம்யூனிட்டி சார்ந்த ரிசர்வேஷன் சார்ந்தோ வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பேசியிருக்கலாம். அது ஒரு பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸை பெற்றிருக்கும். கடைசி நாளில் அன்புமணி அதை பேசிட்டு வந்தார்ன்ற விஷயம் வந்து பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் பெற்றிருக்கும். ஆனால் அந்த மாதிரியான சான்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி விட்டுறாரேன்ற ஒரு கவலை வந்து ராமதாஸ்க்கு நிச்சயமாக இருக்கும். இருக்காதான் நம்ம சொல்கிறோம், நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதுக்காக கட்சியோட கொடி யூஸ் பண்ணக்கூடாது, கட்சியோட பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப சில்லியாக இருக்குது. நார்மலாக ஸ்கூல் பசங்க என் பென்சிலை என் இது என் பேர் சொல்லாத உன் பேர் சொல்கிற அளவுக்கு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேரோட சண்டை வந்து தொண்டர்களை வந்து ரொம்ப அயற்சி ஆக்குதோ, என்னடா இவங்க இவங்களே மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு.
நிச்சயமாக
ஏன்னா எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு இருக்கு, இன்னும் இதுக்கப்புறம் தான் வந்து பாமக இன்னும் வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கிறத பார்க்கும்போது தொண்டர்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
தொண்டர்களோட மனநிலை பாதி பேர் வந்து அன்புமணி தான் தலைவர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க, மூவ் ஆகிட்டாங்க.
ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க.
அன்புமணி அடுத்து என்ன பண்ண போறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ அவர் ராஜ்யசபா எம்பியும் கிடையாது, எந்த ஒரு பொறுப்புலையும் கிடையாது, கட்சி தலைவராக மட்டும் இருக்கார். ஒரு கட்சி தலைவராக அன்புமணி என்ன ஒரு முடிவு எடுக்க போறார், கூட்டணி சார்ந்த விஷயங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் இதுக்கப்புறம் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். ஏன் அப்படின்னா நூறு நாள் பயணம் போக போறார், மக்களை சந்திக்க போறார், மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குன்னு அவர் அட்ரஸ் பண்ணுறாரா, இல்லை பல இடங்கள்ல அன்புமணி போனால் வட தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல பிரச்சனை வரும், கலவரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஒரு சிக்னல் கொடுக்குறார். அந்த கலவரம் வர்றதுக்கான உண்மையான வாய்ப்புகள் இருக்கா, உளவுத்துறை அதை ஆராயணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஒரு புதுசாக ஒரு கட்சியெலாம் வர்றப்போ தேவையில்லாத ஒரு கலவரம் வருது. அது அந்த கலவரம் ஆன் what basis, மதம் சார்ந்தோ கட்சி சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ எது ஆன் ஏதாவது ஒரு கிரவுண்ட்ஸ் கீழே இந்த கலவரம் வருதுன்னா அதை தமிழ்நாட்டை மீண்டும் பின்னோக்கி இழுத்து செல்லும் அப்படின்றத நம்ம டெஃபினட்டாக சொல்லணும்.
பாமகவில் நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி சண்டை முடிவுக்கு வருமா அல்லது இன்னும் தொடருமா அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி ப்ரோ.
நன்றி.